bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினுடைய பரிபூரணமான ஆசி உங்களுக்கு நான் கிடைக்கணும். அந்த வகையில் நவ கிரகங்களோட பெயர்ச்சி 3 பெயர்ச்சி தான். அது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இவற்றுடைய முழுமையான பலன்களை, நற்பலனோ தீய பலன்களோ முழுமையாக கிடைக்கலைங்க. குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் என் குரு காட்டிய வழிதான் அற்புதமான ஒரு கிரகம் செவ்வாய். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கம், மற்ற கிரகங்களுடைய நன்மை தீமைகளுடைய பார்வையிலிருந்து நம்ம காக்கின்ற ஒரு ரட்சகன் செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன், அவனுக்கு இணையான அவன் தரக்கூடிய அத்தனை பலன்களையுமே செவ்வாய் தருவார். ஒருவருக்கு செவ்வாய் மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் அந்த நிலை மட்டும் அதை அடைஞ்சிட்டா போதுங்க, வாழ்க்கையில கவலை இல்லை, கண்ணீர் சிந்த வேண்டாம், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு நிலை. தலைக்கு வந்தது தலப்பையோடு போகும், தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானென்ன முடம் என்ன என்கிற அந்த தைரியம், அந்த மனோ திடத்தை தரக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 12ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா அவர் மாறுகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26, 27 அவர் மாறிடுறார். குறுகிய காலம் அந்த 45 நாட்களே இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் 12 ராசிக்கு தருகின்றார். நிறைய ஏமாற்ற பிரச்சனை சந்தித்து வந்த ராசிக்காரர்களால் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் தருவார் என்று எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கும் ஏமாற்றங்களுக்கும் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜான்னே சொல்லுவேன் ஜோதிடத்தில். குரு பிரகஸ்பதியும் ஒரு ராஜா தான். இரண்டு ராஜாக்களும் நற்பலனை தருவார்கள்னா கண்டிப்பாக தருவாங்க. காரணம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடம் 7க்கு வந்து குருவுடன் இணைகின்றார். ஆக அப்ப அவர் இறங்கும் போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, 4ஆம் இடம் 10ஆமை பார்வை இப்படி இருக்குது இல்லை. இந்த 10ஆம் பார்வை என்பதெல்லாம் தடைகளையும் பிரச்சனையும் தரக்கூடியது. எப்பவோ செஞ்ச தப்புக்கு இப்போ அதுக்கு வந்து ஒரு முடிவு தரக்கூடியது.
எப்பவோ வாங்கின கடன் இப்போ நம்ம கரெக்டாக நம்ம முகவரியை பார்த்து வந்து கதவு தட்டுவோம். எப்பவோ நம் வாழ்க்கையில் செய்த சில தவறுகளுக்கு இன்று நமக்கு பரிகாரமாக வந்து நிற்கும். இப்போ இந்த நேரத்தில் ஒருத்தர் வேலுங்க, கலங்கி நிற்கும் பொழுதும் கவலைப்படும் பொழுதும், அதாவது சந்தோஷம்னா நிறைய பேர் வந்து பங்கிட்டுக்குவாங்க. ஆனால் துன்பமும் துயரங்களும் பிரச்சனை வரும்போது எல்லோரும் விலகி போய் விடுவார்கள். ஆனால் ஒருத்தன் விலக மாட்டாங்க ஐயா விருச்சிக ராசிக்காரர்களே. அவர் தான் செவ்வாய். செவ்வாயை வருவாய் என்றே சொல்லுவேன். செவ்வாய் ஒரு அற்புதம் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவர். அதே நேரத்தில் குடும்பம், அந்த இல்லறம் நல்லறமாக அமைஞ்சா மட்டும் போறாது. இல்லறம் நல்லறமாகவும் அமையும், அந்த இல்லறம் கெட்டு போகும், குடும்பம் நிம்மதி இல்லாமல் போகும். அதுக்கெல்லாம் சுக்கிரன் களத்திரக்காரர்கள் ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இவன் ஒருவன் இருந்து விட்டால் போதும். போராடுகின்ற மனோதிடம் மனோ தைரியம் வேணுங்க. தனக்கு முன்னால் 1000 பேர் நின்னாலும் கூட தனி மனிதனா போராடுறதுன்னா அது செவ்வாய். அத்தகைய ஒரு தன்மை தான். இப்போ எத்தனை போராட்டங்கள், எத்தனை ஏமாற்றங்கள், நல்லது கெட்டது புரிபடாத ஒரு சூழ்நிலையில் இப்போ செவ்வாய் குருவோடு சேர்ந்து இருக்கின்றார். இரண்டு ராஜ கிரகங்களும் துணை இருப்பதனால சனி பகவானுடைய 10ஆம் பார்வையின் தாக்கத்திலிருந்து காப்பாற்றி யோககாரகன் ராகு தருகின்ற நற்பலன்கள், நல்ல குடும்பம், நிம்மதி இல்லை, நல்ல பிள்ளைகள், மனசுல ஒரு தேக்கமான நிலை, பழிபாவங்கள் நம்மை நெருங்கிவிடுமோ ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு, வாங்கிய கடனை அடைக்க முடியலையே என்ற ஒரு நிலையெல்லாம் மாறுகின்ற ஒரு நிலை, இந்த ரண ருண ரெண்டையும் தீர்க்கின்ற ஒரு தன்மையை பிரகஸ்பதி குருவும் செவ்வாயும் தரப்போகின்றார்கள். கணவன் மனைவி உறவு, ஒரு ஜோதிடம்னா என்ன? தொழிலும் குடும்பம், பிள்ளைகளுடைய எதிர்காலம், இதுதான். இந்த மூன்றிலும் பாதிப்பு இருந்தது, இந்த மூன்றிலும் பிரச்சனை இருந்தது இல்லை, அதிலிருந்து படி படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அதே நேரம் கொஞ்சம் நிதானம் இந்த காலகட்டத்தில். காரணம், அந்த ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் குருவோடு இணைகின்ற ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். கொஞ்சம் கவனம் தவறினாலும் கூட அவப்பெயர்கள் வந்து சேர்ந்துவிடும், இழப்புகள், பொருளாதார இழப்புகள் வந்து சேர்ந்துவிடும், தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்துவிடும். அந்த நிதானத்தையும் பொறுமையும் இப்ப செவ்வாய் தருவதனால கொஞ்சம் கவனமா இருப்பீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமைத்து தருவார். பலம் வாய்ந்த கலத்திரகாரகன் சுக்கிரன் பலம் பெற்று 8 மற்றும் 9ஆம் இடங்களில் வருவதனால தொழிலில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், தடைபட்டு போன தொழிலாக இருக்கட்டும், தடைபட்டு போன திருமண வாழ்வு, அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ தடை நீங்கி நிம்மதி வரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் என்பதை செவ்வாய் புரிய வைப்பார். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு சிறப்பை சொல்றேங்க, கணவன் மனைவி உறவு மட்டும் இருந்தா போறாது. சொல்வார் கண்ணதாசன், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும்.
மனைவியின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும் என்பார். அற்புதம். காரணம் என்னன்னா, வெறும் திரைப்பாடலாக மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தியம் அதை முழுமையா நம்ம அனுபவிக்கணும்னா அதுக்கு செவ்வாய் ஒரு காரணம். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு, முரண்பாடு, புரிந்து கொள்ளாத தன்மை முற்றிலும் விலகும். அதற்கு செவ்வாய் ஒரு காரணமாக இருப்பார். கணவன் மனைவி உறவு தாய் தந்தை உறவை விட உயர்ந்தது என்று சொல்வேன். காரணம், அவங்கெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் நின்று விடுவாங்க. ஆனா இந்த உறவு தாங்க அந்நியம். இந்த மூன்றாவது மனிதன் தலையிட்டால் மட்டுமே இந்த உறவு பாதிக்கப்படும். ஒரு காலத்துல அந்த பிள்ளைகள் நலனைத்தான் நினைச்சாங்க. இப்ப இல்லை, தன் நலனுக்காக பிள்ளைகளுடைய வாழ்வையே பலியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. கவனமா இருங்க. கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும், ஒரு அந்த அந்யோன்யம் பாதிக்கப்படாது. 4ல சனி இருப்பதனால உடல் நல்ல அதிக கவனம் செலுத்துங்கள். மருத்துவ விரய செலவுகள் வரக்கூடும், வந்தாலும் அது மறைந்துவிடும் செவ்வாயின் துணையோடு. அதே நேரத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதனால வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல பொருளாதாரத்துல ஒரு தேக்க நிலை மாறி நிம்மதி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் தொடர்ந்து வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனால் அதிகாரம் படைத்த மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில் இருப்பதனால, அவற்றோடு செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால நல்ல மாற்றம். குரு பகவான் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்ஜாமீன் கொடுப்பதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதோ சில பிரச்சனைகளை தந்துவிடும். கவனமாக இருங்க. அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறக்கூடியது. அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம், முயற்சி பண்ணுங்க, அது பலிதமாகும். குலதெய்வ வழிபாடு தடைபட்டு போனால் குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் தேவை. குறிப்பாக சொல்லப்போனால் பசு கோ மாதா வழிபாடு விருச்சிக ராசிக்கு இந்த செவ்வாய் காலகட்ட பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் அவசிய தேவை. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயத்தில் இல்லை கோசாலையில் பசு இருக்கும், அது வாய்க்கு கொஞ்சம் 2 கட்டு அகத்திக்கீரை கொடுங்க, வெள்ளம் கலந்த நீரை கொடுங்க. குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் தொழிலும் தடையிலும் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வளரும். குருவாகிய பிரகஸ்பதி, நமக்கெல்லாம் குருன்னா தட்சிணாமூர்த்தி தான் தெரியும், அவர் தெய்வம். ஆனால் நவ கிரகங்களுக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் குரு யாருன்னா பிரகஸ்பதி. பிரகஸ்பதிக்குன்னு தனியாக ஒரு கோயில் திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் நின்ற திருக்கோலத்தில் 6 அடி உயரத்தில் நின்றுகிட்டு இருக்கார். ஒரு வியாழக்கிழமை, இந்த 45 நாட்களில் வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை அந்த குரு பகவானை சென்று தரிசித்து மஞ்ச ஆடை மஞ்ச வஸ்திரத்தை அவருக்கு அணிவித்து மகிழ்வீர்களானால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 2 ராஜ கிரகங்கள். ஏன்னா அங்குதான் செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், முழுமையான நற்பலன் விளைகின்ற ஒரு காலகட்டம், சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு காலகட்டம். தொட்ட காரியம் துலங்கும், எடுத்த காரியம் நல்ல முறையில் நடையும், உங்கள் நினைவு கனவுகளில் உண்டு நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் பிரகஸ்பதியினுடைய வழிபாடு, செவ்வாயினுடைய வழிபாடு உங்களை காப்பாற்ற. செவ்வாய் வரை யாரும் முருகன் தானே. முருகனை வழிபட்டாலே அந்த அங்காரகனை வழிபட்ட புண்ணியம். அருகனுடைய முருகன் ஆலயம் சென்று திருத்தணிக்கு போறீங்கல்ல, அப்படியே முருகனுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு.